அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல வந்து சாமிக்கு ஏற்பாடு பண்ணி சமாதியான ஏற்பாடு எல்லாம் கட்டி உள்ளே வந்து அவரோட உடல் வந்து இங்கே தான் வச்சிருக்குது. ஆனால் இவரோட கிளை வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து 29 சபை இருக்குது தமிழ்நாட்டில். திண்டுக்கல், கணக்கன்பட்டி, வாணியம்பாடி, பல இடத்துல, சென்னையிலே 4 இடத்துல இருக்குது. அந்த மாதிரி எல்லா இடத்துல வந்து, ஆனால் தலைமை சபைன்னு வந்து வந்து சென்னை தான், தாம்பரம். சாமி வந்து யாத்திரை போக சொல்ல இப்போ திண்டுக்கல்லுன்னு தான் இங்கே வந்தார். அப்போ யாத்திரையில் எல்லா இடமும் ரவுண்டு பண்ணார் சாமிங்க, எல்லா இடமும் போயிருந்தார். இது சபை வந்து எப்படி அந்தந்த இடத்துல வந்து 29 சபை எப்படி உருவாச்சுனாக்கா, சாமி கால்பட்ட இடம்லாம் வந்து சபை உருவானது. கொஞ்ச நாள் போவார் அங்கே. அப்போ சாமியை உட்கார வச்சு அன்னதானம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அங்கே கொஞ்ச நாள் இருந்தார். இவரோட மகிமை வந்து பவரு வந்து பயங்கரமான பவரு. இறைவனே வந்து சிவபெருமானே வந்து ரூபம் எடுத்து வந்திருக்கிறார், மனித ரூபம் எடுத்து. சாதாரண சாமி கிடையாது. இறைவனே வந்து சிவபெருமானே நம்மளுக்கு மனித ரூபத்துல அவரோட உருவுல வந்திருக்கிறாரு இங்க எல்லாருக்கும் காட்சி கொடுக்கறதுக்கு. சாதாரண பவர் கிடையாது. அந்த மாதிரி வந்து கணக்கன்பட்டியில சாமி வந்து பல காலமா வந்து அங்க தண்ணி ஊத்தி இருந்தாரு ஒரு கிணத்துல. காலையில கணக்கன்பட்டி பக்கத்துல ஒரு கிணறு ஒண்ணு இருக்குது. அப்போ அந்த நிலத்துக்காரர் வீட்டு அந்த நிலத்துக்காரர் என்ன பண்ணாரு, என்னடா டெய்லி வந்து வந்து ஒரு அவர் என்ன நினைச்சுக்கினாரு, ஒரு தாடி ஒட்டுன்னு துணி வெள்ளை வேஷ்டி கட்டின்னு அவரோட பவர் என்னன்னு தெரியல அவருங்களுக்கு. இங்க வந்து கெலிஜில் வந்து கிணத்துல வந்து கெலிஜ் பண்றாரு, இவர் வராத மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு அந்த பசங்க அந்த கிணத்துக்காரர் சொந்த உரிமைக்காரர் இது சாணி எடுத்துன்னு போய் கிணத்துல போட்டாங்க காலையில 7 மணிக்கே. அது இப்போ கூட அந்த கிணறு இருக்குது கணக்கன்பட்டிக்கு பக்கத்துல, நீங்க போய் கூட பார்க்கலாம். கோயிலுக்கு எதிரில் இருக்குது அந்த கிணறு. மூடிட்டாங்க. அது மூடிட்டாங்கன்னா அப்படி மூடலை, சாமி வராதுக்கு என்ன பண்ணாங்க, சாமி வந்து குளிக்கக்கூடாது. அவர் வந்து அந்த பெரியவருங்க வந்து வந்து அவங்க என்ன பிச்சைக்காரன்னு நினச்சிக்கினாங்க. இவரவை தாடி விட்டுன்னு முடி விட்டுன்னு துண்டு துணி கட்டியிருந்தாக்கா அவங்களுக்கு பார்க்கறதுக்கு என்ன தெரியும், அவரோட பவர் என்னான்னு யாருக்கு தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும். அவர் அனுபவிச்சு கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த நிலத்துக்காரர் அந்த வீட்டு கிணத்துக்காரர் அப்படி சொன்னார். அப்படி உடனே என்ன பண்ணாரு, இங்கே குளிக்கக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கிணத்துல சாணியை போட்டாங்க. அப்போ வந்து சாமி குளிக்கிறதுக்கு வர்றாரு. அடடா என்னப்பா இவ்வளோ கலீஜ் பண்ணி வச்சிருக்கிறீங்க, குளிக்கலான்னு வந்தேன்னு. நீங்கள் குளிக்காத போ, கடவுள் சொத்து, கடவுளோட இடம், கடவுளோட தண்ணி கடவுளுக்கே இல்லையா அப்படின்னு ரெண்டே ரெண்டு சொல்லு தான் சொன்னார் அவர் சாமி. சொல்லிட்டு அப்படி நகர்ந்துட்டாரு. அடுத்த செகண்டே மறுநாளே அந்த கிணறு அப்படியே கம்ப்ளீட்டு க்ளோஸ், அப்படியே அமுங்கிடுச்சு. அவரோட பவர் என்னன்னு பாருங்க. இப்போ கூட அந்த கணக்கன்பட்டியில் இருக்குது. கணக்கன்பட்டி பக்கத்திலே போய் பார்க்கலாம் நீங்க கூட. உண்மையானது பொய் பித்தல்ன்றது கிடையாது, இது நடந்த விஷயம்தான். அதனால கணக்கு அவரோட பவர் ஏன் அவர் சொல்றேன்னா, அவரோட சக்தி அவ்வளோ பவர் இருக்குது, அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இறைவனே மணி ரூபத்துல வந்தவர் தான் வந்து சாமி சச்சிதானந்த சாமிகள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சாமி.